ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் மிக்சர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடு தான். நான் இதுக்கு 1/2 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். 1/2 கிலோ நான் இந்த டம்ளரில் 6 டம்ளர் அளந்து எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கும். நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் மாவு கரைக்கும் போது உங்களுக்கு கட்டி இல்லாமல் ஈஸியாக வரும். பாருங்கள், நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் இதிலிருந்து 3 டம்ளர் மாவு மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த 3 டம்ளர் மாவு நம்ம பூந்தி கரைச்சிக்கலாம். மீதி 3 டம்ளர் நம்ம ஓமப்பொடி செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். 3 டம்ளர் கடலை மாவுக்கு 1/2 டம்ளர் அரிசி மாவு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் கலருக்கு, ஒரு பிஞ்சு சோடாப்பு, இதுக்கு தேவையான உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நம்ம லட்டுலாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்திலேயே கரைச்சி நம்ம பூந்தி எடுப்போம். மிக்சருக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பூந்தி ரொம்ப தின்னாக கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா மொத்தமாக இருந்ததுன்னா கிறிஸ்பியாக வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கணும். பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இதில் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஏன்னா ஓட்டை விழுந்துடும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா எண்ணெய் காய வச்சுக்கிட்டு ஒரு 2 ட்ராப் விட்டு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி நம்ம பூந்தி அரிக்கிற கரண்டி இருக்கு இல்லையா, அதில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது பாருங்கள், போட்ட உடனே உங்களுக்கு பூந்தி அப்படியே குண்டு குண்டாக அழகாக மேலே வந்துடும். நல்லா எண்ணெய் சூடாக இருந்தால் மட்டும்தான் வரும். ஸோ அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பூந்தி சப்பையாக ஆகிடும். இதே மாதிரி நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க மாவு எல்லாமே பூந்தி அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நீங்கள் இந்த மாதிரி பூந்தி போட்ட உடனே எல்லாம் ஒரே மாதிரி சைஸில் இருக்கும். நல்லா வேக விட்டு கிறிஸ்பியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சருக்கு நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் பூந்தி அரைச்சி எடுத்துக்கலாம். லட்டுக்கு எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருவோம். பட் இதுக்கு நீங்கள் கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம பூந்தி ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக அழகாக இருக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ண உடனே நல்லா இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அப்போ நமக்கு பூந்தி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இன்னும் 3 டம்ளர் மீதி மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதே மாதிரி 1/2 டம்ளர் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் கலருக்கு மஞ்சள் தூள், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு நான் சோடா உப்பு போடல, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க.
ஏன்னா ஓமப்பொடி செய்கிறதுக்கு நமக்கு சோடா உப்பு தேவையில்லை, அதனால் நான் இதில் ஆட் பண்ணலை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கையில் தான் நம்ம பிசைய போகிறோம். ஏன்னா இது வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைய போகிறோம். அப்போ தான் நம்ம முறுக்கு அச்சில் போட்டு நம்ம ஓமப்பொடி புளிய முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக நான் பிசைஞ்சிக்கிறேன். அடுத்து முறுக்கு குழாய் எடுத்து உள்ளே வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் பூசிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக வரும். இந்த தட்டு பாருங்கள், நான் பெரிய ஹோல் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு அடசல் மட்டும் பெரிய ஹோல் வச்சு முறுக்கு மாதிரி எடுத்துக்கலாம். மிக்சரில் நடுவில் நடுவில் அந்த முறுக்கு இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த மாவை வச்சு நம்ம செட் பண்ணி வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இறங்கிடுச்சு. ஏன்னா கடலை மாவுங்கிறதுனால ஈஸியாக ப்ரெஸ் பண்ண வந்தது. பாருங்கள், நல்லா அழகாக ஒரு அடசல் முறுக்கு மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறட்டும். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நீங்கள் தட்டில் வச்சுருங்க. இது ஒரு அடசல் மட்டும்தான். மீதி மாவு எல்லாமே நான் இடியாப்பம் செய்வோம் இல்லையா, அந்த ஹோல் இருக்க மாதிரி தட்டு போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். அதுதான் உங்களுக்கு ஓமப்படி இந்த மாதிரி மெல்லிசாக வரும். ஸோ மற்ற எல்லாம் அந்த மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி ஓமப்படி செஞ்சு தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். கலர் மாறுற அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு மிக்சருக்கு தேவையானதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இந்த டாப்பிங் செய்ய போகிறோம். அவல் ஒரு கப் போட்டிருக்கேன். ஒரு அவல் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கிறிஸ்பி ஆகிடும், அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கை போட்டிருக்கேன். நல்லா கருவேப்பிலை கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு தட்டி இதில் போட்டிருக்கேன். தட்டி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சீக்கிரமாக கிறிஸ்பி ஆகும். அடுத்து வேர்க்கடலை. வேர்க்கடலை மிக்சரில் இருக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நிறைய வேர்க்கடலை போட்டிருக்கேன். வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே இந்த எண்ணெயிலேயே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த ஓமப்பொடி நம்ம செஞ்சோம் இல்லையா, அதை இந்த மாதிரி தூள் தூளாக நொறுக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த முறுக்கும் வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி உடச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம இனிமேல் இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நான் ஒரு பேஷனில் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா குலுக்கி விட்டுட்டு நான் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதில் மாற்றிட்டு நம்ம ஓமப்பொடி முறுக்கு எல்லாமே உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதிலையே சேர்த்துக்கலாம். நான் வந்து மாவு கரைக்கும்போது காரம் போடலை, அதனால் நான் இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட போகிறேன். உங்களுக்கு வந்து இப்போ போடுறதுக்கு பிடிக்காது அப்படின்னா மாவு கரைக்கும் போதே கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டு ஆட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்ம மிக்சர் வீட்லேயே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக அருமையாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் இது.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.